மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். எனது பெயர் பாபு ஆண்டவர். சென்னை கொளத்தூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலே 9க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை 2009 வரை நடத்தி வந்தேன். அதன் பிறகு சில சூழ்நிலைகளின் காரணமாக அதை கைவிட்டேன். அப்போது என்னை பிரச்சனைகளிலிருந்து காப்பதாக லஞ்ச பணமாக 3 லட்சம் IPS ஆபீசர்கள் தெரியும் என்று மேலும் சில சொத்துக்களை தன்னுடைய மனைவியின் பேரிலே எழுதி வாங்கி கொண்டு உள்துறையில் பணியாற்றக்கூடிய மகாதேவன் தற்போது அண்டர் செக்ரட்டரி தமிழக உள்துறையிலே பணியாற்றுவதாக கேள்விப்பட்டேன். இவர் மீது நான் தொடுத்த பல வழக்குகள், அதாவது குற்ற வழக்குகள், காரணம் என்னவென்று இந்த தொடர்ந்து இந்த பதிவிலே சொல்கின்றேன். வேறு வழியின்றி இந்த பதிவை ஒரு வீடியோ பதிவாக, ஒளிப்பதிவாக சமர்ப்பிக்க வேண்டிய, உங்களுக்கு நேரடியாக இந்த தகவல்கள் வர வேண்டும் என்று சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளேன். கடந்த 2015 முதல் பல இன்னல்களுக்கு இந்த மகாதேவன் மற்றும் குடும்பம் எப்படி நெருக்கமாக IPS ஆபீசர்களோடு பழக்கம் இருக்கிறது என்பது தனிப்பட்ட விசாரணையின் மூலமாகத்தான் தெரிய வரும். என்னுடைய பல புகார்கள் பல காவல் நிலையங்களிலே இந்த மகாதேவன் மற்றும் குடும்பம் மகாதேவனுக்கு உதவி செய்யக்கூடிய ரவுடி கும்பல் மீது தரப்பட்டும், மகாதேவன் அந்த பதவியை துஷ்பிரயோகம் செய்து, அதோடு மட்டுமல்லாமல் சில IPS ஆபீசர்களையும் தன்னுடைய வலையிலே வீழ்த்தி தொடர் தொல்லைகளை கொடுத்து பல கோடி சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய அந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றான். 2017 ஜூலை மாதத்திலே அவனுக்கு நெருக்கமான, அவனுடைய குடும்பத்திற்கு நெருக்கமான IPS ஆபீசர்கள் மிக முக்கிய தலைமை பதவியிலே காவல்துறையில் வந்துவிட்டார்கள் என்று சொல்லி என்னுடைய நிரந்தர முகவரியிலிருந்து என்னை அப்புறப்படுத்த சட்டவிரோதமாக சொத்தை அபகரிக்க பல சூழ்ச்சிகளை செய்து வந்தான். மகாதேவனும் அவனது குடும்பமும் ஈடுபடாத குற்றங்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பஞ்சமா பாதகங்களில் ஈடுபட்டதை M3 Puzhal காவல் நிலையத்திலே 2013 முதல் கம்ப்ளைண்ட் தொடர் புகார்கள் தரப்பட்டும் CSR பெறுவதற்கே பல போராட்டம், கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்று பல நீதிமன்றங்கள் உத்தரவிட்டும் கூட FIR பதிந்து வழக்கு தொடர்வதிலே மகாதேவன் வேலை செய்யக்கூடிய அந்த உள்துறை பதவி தலைமைச் செயலகத்திலிருந்து மகாதேவனே தொலைபேசியிலே அழைத்து காவலர்களை மிரட்டுவதாக இருக்கிறது. புழல் காவல்துறை மற்றும் அப்போதைய மாதவரம் காவல் மாவட்டம் என்னிடம் வேண்டிக் கொண்டதின் அடிப்படையிலே சற்று வீட்டிலிருந்து பூட்டிவிட்டு விலகியிருங்கள், அவன் தொல்லை தாழ முடியவில்லை என்று சொன்ன காரணத்தினால் நான் வீட்டை பூட்டி என்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்றேன். இந்த சமயத்திலே கடந்த 8/4/2025 அன்று மகாதேவன் தன்னுடைய கூலிப்படை ஆட்களை கொண்டு வந்து ஏற்கனவே இரண்டாம் தளத்தில் என்னுடைய நிரந்தர முகவரியில் இருக்கக்கூடிய வீட்டின் ஒரு பகுதியை உடைத்து திருடியதை ஒரு வழக்கே பதிவு செய்து அந்த வழக்கினுடைய விசாரணையை தடுத்து நிறுத்தி நிலுவையில் வைத்திருக்கும் போதே மீண்டும் மிக தைரியத்தோடு சட்டப்பேரவை, தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கும் போதே 8/4/2025 அன்று இரவு சுமார் 9 மணி முதல் 10:30 மணிக்குள்ளாக மீண்டும் என்னுடைய அந்த இரண்டாம் தள வீட்டினுடைய அந்த ஒரு பகுதியை மீதம் இருந்த பொருட்களை எல்லாம் உடைத்து திருடி அப்புறப்படுத்திவிட்டு அந்த தடயங்களை அழிப்பதற்கு சுண்ணாம்பு வெள்ளை அடித்துவிட்டு அதை தொடர்ந்து 13/4/2025 ஒரு வயதானவரையும் ஒரு வயதான ஒரு மூதாட்டியையும் அங்கு மகாதேவனுடைய உறவினர்கள் என்று தங்க வைத்து சட்ட விரோதமாக நில அபகரிப்பு, சொத்து அபகரிப்பிலே தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய மகாதேவன் இது சார்ந்த புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க விடாமல் தன்னுடைய உள்துறை அந்த பதவியிலிருந்து அவனே போன் செய்து மிரட்டுவதாக காவல்துறை சொல்கிறது. இதை விசாரிக்க நான் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த மகாதேவன் இப்போது இருக்கக்கூடிய டிசி கொளத்தூரையே தூக்கி எறிந்து விடுவேன் என்று பேசியிருப்பதாகவும் இதனால் அந்த காவல் மாவட்டமே அதிர்ந்து பயந்திருப்பதாக காவல்துறை சொல்கிறார்கள். உண்மையில் மகாதேவன் மிரட்டி இருக்கிறானா அல்லது மகாதேவன் பெயரை சொல்லி நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையினர் சொல்கிறார்களா? இன்னும் எத்தனை நாள் தான் என்னுடைய வீட்டின் மொத்த பொருட்களை பூட்டிவிட்டு வெளியே தங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்? பல ஆண்டுகளாக எனக்கு சரியான நிவாரணம் நீதி வழியாக கிடைக்கும் என்றும் தமிழக சீர்மிகு அரசிற்கு எந்த விதமான பாதிப்போ கெட்ட பெயரோ நான் கொடுக்கக்கூடிய புகார்கள் மீது வந்துவிடக் கூடாது என்பதற்காக மிக பொறுமையாக இருந்தேன். அது மட்டுமல்லாமல் மகாதேவன் தமிழக இன்றைய முதலமைச்சருடைய உறவினர்கள் என்று கூட சொல்லி கூட மிரட்டி கொண்டிருப்பதும், என்னையே பலமுறை அப்படி மிரட்டி இருப்பதும், அவன் இந்த பதவிக்கு செக்ஷன் ஆபீசராக அடிப்படையிலே சேர்ந்ததே தமிழகத்தினுடைய அன்றைய முதலமைச்சர் என்னுடைய தானை தலைவர் கலைஞரனுடைய உத்தரவின் பேரில் என்று என்னை மிரட்டி வருகிறான். தலைவர் ஒரு உதவி செய்தால் அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு தலைமைக்கு விசுவாசத்தோடு அந்த தலைமை எவ்வாறு சீர்மிகு அரசை நடத்திக் கொண்டிருக்கும் போது அவப்பெயர் ஏற்படாமல் இருக்க வேண்டுமே என்று சிறிதளவும் யோசிக்காமல் இந்த மகாதேவன் ஒருவேளை அப்படி கட்சியின் உதவியிலோ எப்படியோ ஒரு அந்த பதவியில் இருந்தாலும் துஷ்பிரயோகம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை அறிவு, தன்னை சோதிட தனக்கு ஒப்பிட்டவர்களை உள்ளளவும் நினைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணமும் இல்லாமல் காழ்ப்புணர்ச்சியோடு அவன் செயல்பட்டு வருவது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது.
இப்போது இந்த முட்டாள்தனமான இந்த குற்றச்செயலில் மகாதேவன் ஈடுபடுவதற்கு காரணம் 2010 28 அக்டோபரிலே எனக்கு தமிழக அரசு உள்துறையிலே அவன் பணியாற்றி கடனில் வாங்கிய சொத்தை எனக்கு ஏமாற்றி விற்று அந்த அசல் ஆவணங்களை தன்னுடைய அண்ணன் சம்பத் என்பவர் கருவூலத்திலே, தமிழக கருவூலத்திலிருந்து திருடி கொடுத்து விட்ட அந்த ஆவணங்களை கொடுத்து, அசல் ஆவணங்களை கொடுத்து ஏமாற்றி விட்டதன் பேரில் 2016 மகாதேவன் மீது வழக்கு தொடர்ந்திருந்தேன். இது சார்ந்து அப்போது மனுவும் உள்துறைக்கு செய்திருந்தேன். இதனால் அவனுடைய பதவிக்கு ஆபத்து என்று என்னுடைய பெயரிலும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களின் பெயரிலும் சைபர் கிரைம் குற்றங்களிலே எங்களுடைய பெயர்களிலே போலியாக சமூக வலைதள கணக்குகளை துவங்கி, அது மட்டுமல்லாமல் பல சிம் கார்டு போலியாக வாங்கி வைத்து சில காவல்துறையினருடைய உதவியுடனேயே இதை செய்து மிரட்டி வந்தான். இதன் காரணமாகவும் அது மட்டுமல்லாமல் என் மீது தன்னுடைய மனைவியை வைத்து என் மீது பாலியல் புகார் கொடுத்து விடுவதாக தொடர் மிரட்டல் காரணமாக அவனுக்கு அந்த வழக்கை நான் திரும்ப பெற்றது மட்டுமல்லாமல் சில பணமும் கொடுத்தேன். இந்த சமயத்தில் 2008 தமிழகத்தையே உலுக்கிய அந்த சம்பவம் லா காலேஜ் சட்டக்கல்லூரியிலே நடந்த தமிழக அரசிற்கு அன்றைய துணைத் தலைவர் கலைஞருடைய அரசிற்கு சிக்கலை தந்த அந்த பிரச்சனைக்கு அமைக்கப்பட்ட சண்முகம் கமிஷன், நீதிபதி ஓய்வு பெற்ற மாண்புமிகு நீதிபதி பி சண்முகம் கமிஷனிலே அப்போது இந்த மகாதேவன் ஒரு செக்ஷன் ஆபீசராக பணியாற்றி இந்த காரணத்தினாலும் அப்போது அங்கு ஏற்பட்ட அங்கு குற்றவாளியாக அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருந்த அந்த சமயத்திலே ஆம்ஸ்ட்ராங் என்ற அந்த முக்கிய தலைவர் அவரை நட்பாக ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடைய உதவியோடு என்னை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் ஆட்களை வைத்து கொலை செய்து விடுவதாகவும் IPS ஆபீசரை வைத்து தான் தப்பித்துக் கொள்வேன் என்றும் மகாதேவன் மனைவி மற்றும் மகள் என்னை தொடர்ந்து மிரட்டி வந்தார்கள். இது மட்டுமல்ல, என்னுடைய பல வீடுகளில், தமிழகத்தில் உள்ள வீடுகளிலே இந்த ரவுடி கும்பல் அந்த 2008 தாக்குதலே எப்படி நடைபெற்றதோ அதே போன்று 50க்கும் மேற்பட்ட நபர்களோடு என்னுடைய திருவள்ளூரிலே அமைந்திருக்கக்கூடிய வீடு, கும்பகோணம், அண்ணா நகர், கொளத்தூர், பெரம்பூர் ஆகிய இடங்களிலே தொடர்ந்து இந்த 2018-19 சமயங்களிலே தொடர் கொலை மிரட்டல், அடியாட்களை அனுப்பி எப்படியாவது சொத்தை அபகரித்து விட வேண்டும் என்று ஆளில்லாத சமயங்களில் வீட்டை பூட்டை உடைத்து திருடுவது என்று பல புகார்கள். இந்த வீடியோவின் பின்னணியில இருக்கக்கூடிய அந்த காட்சி என்பது 2019 ஜனவரியில என்னை மிரட்டி திருவள்ளூரிலே இருக்கக்கூடிய இந்த சுமார் 2.5 கோடி மதிப்புள்ள சொத்தை எப்படியாவது அபகரித்து விட வேண்டும் என்று அந்த வீட்டின் வாசலிலே சுமார் 10க்கும் மேற்பட்டவர்களும் அதன் பக்கத்திலே இருக்கக்கூடிய கோயில் அருகிலே இருக்கக்கூடிய மைதானத்திலே சுமார் 50 பேர் தங்க வைக்கப்பட்டு மகாதேவன் மனைவி சாந்தி மற்றும் மகள் ஹேமலதா அவர்கள் மிக தைரியத்தோடு ரவுடித்தனத்தோடு ரவுடிகளை அழைத்து வந்து அபகரிக்கக்கூடிய முயற்சியை அன்று காஞ்சிபுரத்தின் டிஐஜியாக இருந்த மாண்புமிகு திருமதி தேன்மொழி IPS அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் அனுப்பிய காவல் உதவியினால் அன்று அந்த கட்டிடமானது தப்பித்தது. ஆனால் 2018 முதல் நான் வெளியூர் சென்றிருந்த, கேரளா சென்றிருந்த சமயத்திலே தங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சரனுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய கொளத்தூர் காவல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய M3 Puzhal காவல் நிலையத்திற்கு உட்பட்ட 3 தியாகி சங்கரலிங்கம் தெருவிலே என்னுடைய பள்ளிக்கூடங்களில் ஆவணங்கள் 27,000 பேர் கிட்டத்தட்ட அவருடைய ஆவணங்களை எடுத்து அழித்து உடைத்து திருடி அப்புறப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் தொடர் திருட்டிலே ஈடுபட்டது, தொடர்ந்து சிசிடிவி அமைப்புகளை சேதப்படுத்தியது. சிசிடிவி அமைப்புகளை சேதப்படுத்துவதற்கும் அந்த கட்டிடத்தை இடிப்பதற்கும் M3 Puzhal காவல் நிலையம் தங்களுக்கு அனுமதியை தந்ததாக மகாதேவன் கூறுவது என்பது கற்பனை கெட்டாத ஒரு நிலை. அது மட்டுமல்லாமல் 2005 அந்த வாக்கிலே, இந்த 2005ஆம் ஆண்டே கட்டி முடிக்கப்பட்ட இந்த கட்டிடத்தை, 3 தியாகி சிங்கர்லிங்கம் கட்டிடத்தை 2010 மகாதேவன் கட்டியதாக பொய்யாக வழக்கை தொடர்ந்து, இதற்கு அதே ஆம்ஸ்ட்ராங்கினுடைய தொடர்புடைய BSP தலைவருடைய தொடர்புடைய வழக்கறிஞர்கள் மூலம் பொய் வழக்குகளை தொடர்ந்து தொடர்ந்து தொல்லையாக அமைகிறார். அப்படிப்பட்ட ஓர் வழக்கு தள்ளுபடியானது. மகாதேவனுக்கு எதிராக பொய் வழக்கான அந்த வழக்கு சென்னை நீதிமன்றத்திலே தள்ளுபடி கடந்த பிப்ரவரி 2025 ஆனதினுடைய காழ்ப்புணர்ச்சியாக இந்த வீட்டினுடைய ஒரு பகுதியை, 3 தியாகிசங்கள் வீட்டினுடைய இரண்டாம் தள பகுதியை மீண்டும் ஏற்கனவே திருடி FIR நிலுவையில இருக்கக்கூடிய விசாரணையை தடுத்து தன்னுடைய ஆட்சி அதிகார பொறுப்பை வைத்து தடுத்து நிறுத்தியிருக்கக்கூடிய மகாதேவன் மீண்டும் துணிகரமாக சட்டமன்ற நிகழ்வின் போதே உடைத்து திருடி அப்புறப்படுத்தியதன் மீது CSR கொடுப்பதற்கே என்னை பலமுறை அலக்கழித்திருக்கிறது M3 Puzhal காவல் நிலையம். காரணம் கேட்டால் மகாதேவன் உள்துறையிலிருந்து மிரட்டுவதாகவும், அது மட்டுமல்லாமல் முதலமைச்சரின் உறவினர் என்றும் கூட மிரட்டுவதாக, ஏன் என்னையும் அப்படித்தான் பலமுறை மிரட்டி இருக்கிறது மகாதேவன் குடும்பம். இந்த நிலையில ஹரிபாபு என்ற திமுக பிரமுகர், போலீஸ் இன்ஃபார்மர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய, டிசிஏ தன் கட்டுப்பாட்டில் வேலை செய்வார் என்று பீத்திக் கொள்ளக்கூடிய அந்த ஹரிபாபு என்பவன் என்னை கொலை செய்யாமல் இருக்க 2018 சமயத்திலே பணம் பறித்து சென்றதும், அவனுக்கு கவிபாரதி என்று ரெட்டில்ஸிலிருந்து ஒருவன் வந்து அவன் மகாகவி பாரதியார் நகர் என்று அந்த இடத்திலிருந்து 10க்கும் மேற்பட்ட ரவுடிகளை அழைத்து வந்து என்னுடைய அலுவலகங்களில் உடைத்து எறிந்து வீட்டின் ஒரு பகுதியிலே ஓட்டையை போட்டு உள்ளிருக்கக்கூடிய பொருட்களை ஆட்டையை போட்டு சென்றதை காவல்துறையிலே சொல்லி புகாராக தந்திருந்தேன். அது மட்டுமல்ல, உடைத்திருந்த அந்த அலுவலகத்தை மீண்டும் கட்டி எழுப்பியதை இந்த சாந்தி மற்றும் ஹேமலதா, மகாதேவனுடைய மனைவி மகாதேவன் இவர்கள் இணைந்து அதை நான் பகலிலே கட்டி அமைத்ததை இரவிலே அதை மிக அனாவசியமாக உடைத்தெறிந்து என்னுடைய வாகனங்களை சேதப்படுத்தி வாகனங்களை கடத்தி அதை குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு விற்றுவிடுவோம் என்றும், டெரரிசத்திலே ஈடுபடுபவர்களுக்கு மகாதேவனுக்கு தெரிந்த குற்ற வழக்கிலே சம்பந்தப்பட்டவர்களுக்கு விற்று சிக்க வைப்போம் என்றும் தொடர்ந்து எங்களுக்கு தொல்லை கொடுத்து வருகிறார்கள். எந்த புகாருக்கும் M3 காவல் நிலையம் உடனடியான ஒரு நிவாரணம் செய்ததே இல்லை. முதல் நாள் திருட்டன்றே உடனடியாக குற்றம் எங்கோ அங்கு நடவடிக்கை எடுத்திருந்தால் பிரச்சனையே இல்லை. இவர்களை இந்த ரவுடிசத்தை ஆட விட்டதோடு மட்டுமல்லாமல் எனக்கு உதவியாக இருக்கட்டும் என்று மகாதேவன் விட்ட கழிவு நீரை அந்த சரி செய்வதற்கு தரைதளத்திலே மகாதேவன் இருக்கக்கூடிய அத்துமீறி சட்டவிரோதமாக குடியிருக்கக்கூடிய முதல் தளத்திலிருந்து கழிவு நீரை உடைத்து என்னுடைய தரைதளத்திலே வாடகை விட்டிருந்த வீட்டிற்கு விட்டதனால் யாரும் குடியிருக்காமல் செய்ய முடியும் என்று அது செய்த சதி செயலிற்கு நான் அதை சுத்தம் செய்ய கொண்டு வந்த நபர், அந்த நபர் மற்றும் நான் மகாதேவனுடைய மனைவியும் மகளையும் கற்பழித்து விட்டதாக ஒரு பொய் புகாரை காவல்துறையினர் திட்டத்தின்படி கொடுத்ததாக சொல்லி என்னை எங்கள் வரவிடாமல் தடுத்து மீண்டும் ஒரு திருட்டு சம்பவத்தை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் 2019 ஜனவரி 12 அந்த இரவிலே வீட்டு அருகிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த எனது ஹுண்டாய் இயான் காரை திருடி அப்புறப்படுத்தி இன்றளவும் காவல்துறை அதை ஒரு நடவடிக்கை எடுத்து அதை எனக்கு மீட்டு தரவில்லை. உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணையின் பேரிலே மற்றும் கீழமை நீதிமன்றங்களுடைய ஆணையின் பேரிலே ஒரு FIR பதிவு செய்யப்பட்டதே தவிர அதற்கும் பல போராட்டங்களை கடந்து இப்படி மகாதேவன் உள்துறை துஷ்பிரயோகம் என்பது அளவு கடந்து செல்கிறது. ஆள் கடத்தல், வாகன கடத்தல், கொலை மிரட்டல், கொலை முயற்சிக்கான வழக்கு தரப்பட்டு வீடியோ ஆதாரங்கள் தரப்பட்டு M3 Puzhal காவல் நிலையமானது அதை ஒரு இமியளவும் சட்டை செய்யாமல் வைத்திருப்பது மிக மனவேதனை அளிக்கிறது. இந்த பின்புலத்திலே, இந்த வீடியோவின் பின்புலத்திலே தெரியக்கூடிய சிகப்பு மற்றும் சில்வர் கலர் அந்த இரண்டு ஹோண்டா ஆக்டிவா வாகனங்களும் இன்றளவும் எனது வீட்டின் உள்ளே நான் பார்க் செய்து வைத்திருக்கிறேன். இரண்டாம் தளத்திலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி வீட்டை, ஏற்கனவே திருடிய வீட்டை சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கும் போது ஏப்ரல் 8, 2025 மீண்டும் உடைத்து மீதம் இருந்த பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்தி தடயங்களை அழிப்பதற்கு, கைரேகைகளை அழிப்பதற்கு லாவகமாக அங்கு வெள்ளையடித்து ஒரு வயோதிக மக்களை அங்கு குடியேற செய்திருப்பது மகாதேவனுடைய அந்த சொத்து அபகரிக்கக்கூடிய ஒரு உச்சம். இது தொடர்ந்து நடக்கும் போது மன வேதனை என்பது அளிக்கிறது. என்னுடைய வீட்டின் சிசிடிவி கேமராக்கள் முழுவதுமாக செயலிழக்கப்பட செய்வது என்பது மகாதேவன் செய்யக்கூடிய இந்த அத்துமீறல் சட்டவிரோத செயல்களுக்காக அந்த கேமராக்கள் இடையூறாக இருக்கிறது என்று அவ்வப்போது அதை அறுத்து விடுவதும் பணி செய்ய விடாமல் இருப்பதும், இதனால் நான் பாதுகாப்பற்ற நிலையை உணர்வதன் காரணமாகும். என்னுடைய குடும்பத்தார் பெண்கள் சென்றால் அவர்களை கொலை முயற்சியில் ஈடுபடுவதும், நான் சென்றால் மகாதேவன் மனைவி மற்றும் மகள் மற்றும் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விசித்திர மர்ம பெண்கள் ஆடையை அவிழ்த்தெறிந்து அட்டகாசத்திலே ஈடுபடுவதும் கற்பழித்து விட்டேன் என்று புகார் கொடுத்து அங்கிருந்து விரட்டுவதுமாக இருக்கிறது. இப்படி இந்த விஷயத்திலிருந்து விடியல் ஏற்படாமல் இருப்பதற்கு தாங்கள் ஒரு விடுவை தர நான் மிக சட்ட நடவடிக்கை எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த கழிவுநீர் விடப்பட்ட வீட்டிற்கு இப்படியாக சுத்தம் செய்த அந்த நபர் இந்த நபரையும் எனக்கு அறிமுகப்படுத்தியது புழல் காவல்துறை. அதற்காக மீண்டும் மீண்டும் என்னுடைய வாகனங்களை சேதப்படுத்தி, என்னுடைய கட்டமைப்புகளை உடைத்து, வீட்டை சேதப்படுத்தி, பொய் புகாரிலே அட்டகாசத்தில் ஈடுபடக்கூடிய 1000த்திற்கும் மேற்பட்ட இது போன்ற சிசிடிவி பதிவுகள், வீடியோ பதிவுகள் இவையெல்லாம் நான் தந்திருக்கின்றேன். தந்தும் நடவடிக்கை இல்லை என்றால் சட்டத்தின் படிதான் செயல்படுகிறதா இந்த ஊர் என்று மிக கவலை என்னிடம் இருக்கிறது. இந்த பதிவை நான் மிக வருத்தத்தோடும் வேதனையோடும் பல வருடங்கள் எனக்கு தீர்வு கிடைக்கும் என்று இருந்தால் இந்த மகாதேவன் தன்னுடைய பணி ஓய்வு பெறுவதற்குள்ளும் இந்த ஆட்சி முடிவதற்குள்ளும் இந்த ஆட்சியினுடைய பெயரை களங்கப்படுத்தி துஷ்பிரயோகம் செய்து தன்னுடைய அந்த தவறான செயல்களிலே எப்படியாவது வெற்றியை கண்டுவிட வேண்டும் என்று நில அபகரிப்பிலே ஈடுபடுகின்றான். 10 கோடிக்கும் மேலான சொத்துக்களை உரிமை கொண்டாடுவதற்கு மகாதேவனிடம் என்ன தகுதி, எந்த அடிப்படை இருக்கிறது? இது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் கீழ் வராதா? ஒரு கேள்வி கூட கேட்க துணியாத ஒரு காவல்துறையாக இருக்கும் போது தொடர்ந்து நான் சென்றால், அடிக்கடி நான் சென்றால் உங்கள் மீதுதான் ஏதேனும் வழக்கு போட வேண்டும் என்று உயரதிகாரிகள் சொல்வதாக நான் மிரட்டப்பட்டும் இருக்கின்றேன். ஆகையினால் மிக பணிவுடனும் கனிவுடனும் இந்த பதிவின் அடிப்படையில மகாதேவன் மற்றும் குடும்பத்தார் மற்றும் அவன் நெருங்கி தொடர்புடைய அந்த ரவுடிகளின் மீது சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டு சட்டத்தின்படி எனக்கு நல்ல ஒரு தீர்வினை வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்களை பணிவோடு வேண்டிக் கொள்கின்றேன். தொடர்ந்து நான் இந்த ரவுடி கும்பலிடம் சிக்கி வதைப்பட்டோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் எனக்கு உதவி செய்த அந்த பல ஆசிரியர்களும் தந்த பணத்தில் கட்டப்பட்ட கட்டிடம் இது. இது 2019 கீழ்வீட்டை சுத்தம் செய்ய வந்தவர்களோடு இந்த சாந்தி மகாதேவன் மற்றும் மகாதேவனுடைய மகள் சண்டையில் ஈடுபடக்கூடிய காட்சிகளில் ஒரு சிறிய துணுக்கு. வீடியோ மிக நீண்டதாக சென்றுவிடும் என்பதன் காரணத்திற்காக குறைத்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அப்போது கழிப்பு செய்கிறேன் என்றும் மந்திரித்து போடுகிறேன் என்றும் என்னுடைய வீட்டு வாசலில் கொண்டு வந்து போடுவதும் 2012 முதல் 16 வரை என்னை மெல்ல சாகும் விஷம் கொடுத்து கொள்ள சதித்திட்டம் செய்ததற்கான புகார். இதற்கு திருச்சியில் இருக்கக்கூடிய மந்திரவாதிகளுடைய உதவியை நாடியது மகாதேவன் என்றும், இப்படி பல விஷயங்கள் நீண்டு கொண்டே போகும். ஆகையினால் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் கூட வீடியோ பதிவு மிக நீளும். இது சரத் என்ற நபரை அழைத்து வந்து இரவு நள்ளிரவு வேளைகளிலே சாந்தி மகாதேவன் குடும்பமானது தொடர்ந்து மின் இணைப்புகளை துண்டிப்பதற்கு செய்யக்கூடிய முயற்சிகள். அதன் பின்பு புழல் காவல்துறை M3 Puzhal காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எங்களை அலைவிட்ட காரணத்தினால் நான் என்னுடைய வீட்டை பூட்டிவிட்டு என்னுடைய தாயார் தங்கி இருந்த, இறக்கும் வரை தங்கி இருந்த பெருமாள்பட்டு வீட்டிலும் மற்றும் இவர்களுடைய கொலை மிரட்டலுக்கு அஞ்சி திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்பாக அதிகப்படியான கொலை மிரட்டல், அதுவும் ஆவடியிலே ஏதோ ஒரு ரவடி ராதா என்றவனை வைத்து என்னை செய்த கொலை மிரட்டல் காரணமாக இந்த நிலையில், அவல நிலையிலே நான் வெளி மாநிலங்களில் சென்று தஞ்சம் புகக்கூடிய அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. 8/4/2025 துணிகரமாக, அதுவும் முதலமைச்சருடைய இந்த காவல் மாவட்டம், குளத்தூர் காவல் மாவட்டம், முதலமைச்சருடைய சட்டமன்ற தொகுதி, இந்த எல்லைக்குட்பட்ட நிலையிலேயே முதலமைச்சருக்கு நெருங்கிய உறவு என்று பொய்யா அல்லது உண்மையா என்று விசாரணையில் தெரிவரும் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த நபர் முதலமைச்சர் தந்த அல்லது இன்றைய முதலமைச்சர் அல்லது அன்றைய முதலமைச்சர் தந்த அந்த பதவியை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்து ரவுடிகளோடு தொடர்போடு இருந்து இந்த மகாதேவன் கொடுக்கக்கூடிய தொல்லைகளிலிருந்து ஒரு விடியலை தர மிக கனிவுடன் நான் இந்த பதிவை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். மேலும் ஒரு தாழ்மையான குறிப்பு, நான் பிறவியிலேயே திமுகவை சேர்ந்தவன் தான். மிக வருத்தத்தோடு இந்த பதிவை சமர்ப்பிக்கின்றேன். என்னுடைய தந்தை 1975 மிசாவினால் பாதிக்கப்பட்டு தஞ்சம் புகுந்த ஊர்தான் இந்த குளத்தூர். அதைத் தொடர்ந்து நானும் திமுகவிற்காகவே பல நிலைகளிலே சேவையாற்றியிருக்கின்றேன். என்னுடைய பள்ளிக்கூடங்கள் திருக்கரங்கள் திமுகவினுடைய முக்கியஸ்தர்களினுடைய திருக்கரங்களால் துவக்கப்பட்டவை. பேராசிரியர் மற்றும் காலம் சென்ற முரசொலி மாறன் அவர்களால் என்னுடைய கொளத்தூர் மற்றும் ரெட்டில்ஸ் பள்ளிக்கூடங்கள் திறந்து வைக்கப்பட்டன என்பதை தாழ்மையான குறிப்பாக இணைத்துக் கொள்கின்றேன். தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சரை வேண்டுகின்றேன். நன்றி.